அண்ணா, இது என்ன வைர ஊசி சாரியா? புது டிசைனா இது?
ஆமாங்கக்கா, இது புது டிசைன். சாஃப்ட் சில்க் வைர ஊசி போட்டிருக்கோம்க்கா.
செம்மையா இருக்கே.
இதெல்லாம் கலர் கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல பிங்க், கிரீனு, நிறைய கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். வைர ஊசியில.
சூப்பரா இருக்கு. ஃபுல்லா லீஃப் டிசைனு, அதுக்கு கான்ட்ராஸ்ட் பண்ற மாதிரி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. அது என்ன கலருங்க?
இது வந்து ஒயிட். அக்கா, இது பேர் தான் வைர ஊசின்னு சொல்றோம்ல.
ஓகே, இது என்ன saree? ஆமா.
இந்த வைர ஊசி அந்த டிசைன் பேட்டர்ன் பாத்தீங்களா?
பேட்டர்ன். செம்மையா இருக்கு. சாண்டிலுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன்.
ஆமாங்கக்கா.
வேற லெவல்.
அக்கா, நம்ம கிட்ட எல்லாமே செலிபிரிட்டி வேர் பண்ற சாரீஸ்.
ஓகே.
அதாவது நம்ம பார்த்து செலெக்ஷன் பண்ண வாட்டி தான் அடுத்தது வெளியிலேயே போகுது அக்கா. இதுவும் வைர ஊசி தான்க்கா. கலர் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
மயில் கழுத்து கலருக்கு பிங்க் கலர், வாடாமல்லி பிங்க், அந்த கலர் காம்பினேஷன்.
அக்கா, எல்லாமே சூப்பரா இருக்குங்கக்கா. ஒரு சாரி வாங்கி பார்த்துட்டு அடுத்தது கூட ஆர்டர் பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா. ஒரு செம்ம சூப்பர் கலர் ஓபன் பண்றோமே. கிளிப்பச்சை கலருக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். இதெல்லாம் ரிசப்ஷனுக்கு கட்டினா ரொம்ப அருமையா இருக்கும்ல?
அக்கா, இதெல்லாம் வந்து மின்னுங்கக்கா.
கண்டிப்பா.
சும்மா அப்படியே தக தகன்னு மின்னுங்கக்கா.
சூப்பரா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். பாத்துட்டு இருக்கீங்கன்னா உடனே புக் பண்ணிக்கோ.
அக்கா, இதுல பாருங்க, ஒயிலட்ல இருக்கா.
சூப்பரா இருக்கே. நான் டிசைனும் சரி முந்தியும் சரி செம்மையா இருக்கே இந்த கலரு. பாத்துட்டு இருக்கீங்க, வீடியோல எப்படி இருக்கோ தெரியல, பட் நேர்ல வேற லெவல்ல இருக்கு. நெக்ஸ்ட் கலர் என்ன கலருங்கண்ணா இது?
அக்கா, இது ஒரு பிஸ்தா கலர்க்கா. பிஸ்தா கிரீன்ல பிங்க்.
சூப்பரா இருக்கு. லைட் கலர் விரும்புறவங்களுக்கு இந்த கலர் கண்டிப்பா பிடிக்கும்.
கண்டிப்பாக்கா. நம்ம கலருக்கு, அதாவது ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி கலர் கொடுத்துருக்கோம்.
நிறைய எவ்வளவு கலர்ஸ் இருக்குங்க?
அக்கா, இதெல்லாம் ஒரு 50 கலருக்கு மேல வரும்க்கா.
ஒவ்வொரு டிசைன்லயும்.
ஒவ்வொரு டிசைன்ல 50 கலர் வரும்க்கா.
பின்னாடி இருக்கிறது எல்லாமே அதோட design தானா?
எல்லாம் இது வந்து சாம்பிள் தான்க்கா. நம்மளுக்கு குடோன் வச்சிருக்கோம்க்கா. இடம் இல்லாதனால குடோன் வச்சிருக்கோம்.
என்ன பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
அக்கா, நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா A to Z எல்லாமே ஹோல்சேல்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரேட்டை விட குவாலிட்டி மெயினா இருக்கும்.
சிங்கிள் சாரினாலும் நம்ம எங்க
ஆமாங்கக்கா, வீடியோ போடுறாங்க, பட் குவாலிட்டி மட்டம் பண்ணிட்டு ரேட்டு போடுறது பிரயோஜனம் இல்லை இல்லையா? ஸோ நம்ம குவாலிட்டி மெயினா கொடுக்கணும். அதான் என்னோட கான்செப்ட்.
இப்ப வீடியோ கால் மூலமா சூஸ் பண்ணிக்கிறது?
வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு நம்ம.
இருக்கு.
போன்லயே வீடியோ கால் பண்ணிட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். கலர் ஆப்ஷன் இருக்கு.
கடை பேர் சொல்லிருங்கண்ணா.
யாமினி சாரீஸ், இளம்பிள்ளைக்கா. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில பக்கத்துல இருக்கு. இளம்பிள்ளையில பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நடந்து வர தூரத்துல. இளம்பிள்ளைக்கு வந்துட்டு கால் பண்ணாலும் நாங்களே பிக்கப் பண்ணிக்குவோம்.
சரி, ஓகேங்கண்ணா.